நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பாத்தீங்களா, மொட்டை மாடி வண்டி இன்னைக்கு அப்டேட்ல வந்திருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாரு, மொட்டை மாடி, மொட்டை மாடி.
லோ பட்ஜெட்ல இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே தர முடியாத பிரைஸ்க்கு லோ பட்ஜெட்ல இந்த வண்டியை வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. அதுதாங்க ஹைலைட்டு. சென்னை மார்க்கெட்டை பாருங்க, கோயம்புத்தூர் மார்க்கெட்டை பாருங்க, திருப்பூர் மார்க்கெட்டை பாருங்க, மதுரை மார்க்கெட்டை பாருங்க, ஏன் திருநெல்வேலி மார்க்கெட்டுனாலும் பாருங்க. எங்க
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம், வந்து நின்னது குத்தவாடா.
வண்டி இப்பதான் வந்திருக்கு. வந்த உடனே அப்டேட் உடனே சுட சுட இறக்கியாச்சு. இந்த Volkswagen Passat இவங்க கொடுக்குற பிரைஸ் கண்டிப்பா வந்து யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காப்ல. சும்மா பறக்கும் தொட்டா இளைஞர்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். தென்காசி நம்பர் முக்கியமா 1008 ஃபேன்சி நம்பர், ஏறு நம்பர் எப்படினாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், முக்கியமாக TN 76 number. ஆமாம், ஃபேன்சி நம்பரு. ஆ
மார்க்கெட் ரேட்ல கம்மியான விலைக்கு இன்னைக்கு இந்த Volkswagen Passat வண்டி வந்து கொடுக்க போறாங்க. நீங்க எந்த மார்க்கெட்டனாலும் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. சென்னை மார்க்கெட்டை பாருங்க, கோயம்புத்தூர் மார்க்கெட்டை பாருங்க, திருப்பூர் மார்க்கெட்டை பாருங்க, மதுரை மார்க்கெட்டை பாருங்க, ஏன் திருநெல்வேலி மார்க்கெட்டனாலும் பாருங்க. எங்க பார்த்தாலும் சரி இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பா இந்த Volkswagen Passat இவங்க கொடுக்குற பிரைஸ் கண்டிப்பா வந்து யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சி ஷோரூம்ல தான். இவ்வளோ பெரிய கப்பல் மாதிரியான வண்டி. ஆப்ஷன்ஸ் மட்டும் என்னென்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். AC, power steering, power windows இதெல்லாம் நார்மலாக தானே சொல்லுவோம். இதை தவிர்த்துட்டு என்னடா இருக்குன்னு கேட்டால் 8 ஏர் பேக் இருக்கு, குரூஸ் கண்ட்ரோல் இருக்கு, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு, டிராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கு வண்டியில. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை அடிக்கிட்டே போகலாம். முக்கியமா நான் நிக்கிறேன் பாத்தீங்களா, sunroof வசதியோட இந்த வண்டி வந்து இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் ஜாலியா ட்ரிப் போகும்போது என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஸோ திங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு சன்ரூப்போட அந்த வண்டி வந்து அவைலபிள் பண்ணி கொடுக்குறாங்க லோ பட்ஜெட்ல மார்க்கெட்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு. ஸோ நம்ம ரவி அண்ணாட்ட இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பஸ்ஸோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
2010 மாடலு, ப்ரீமியம் கார், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
கண்டிப்பா
ஒரு இடத்துக்கு போனாலும் ரிச்சாக இருக்கும். லோ மாடலில் ரிச்சாக போய் இறங்கலாம். அந்தளவுக்கு பெட்ரோல் வண்டி, மெயின்டெனன்ஸே வராது.
தென்காசி நம்பர் முக்கியமா 1008 ஃபேன்சி நம்பர், ஏறு நம்பர் எப்படினாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், முக்கியமாக TN 76 number. ஆமாம், ஃபேன்சி நம்பரு. ஆமாம், வண்டி சூப்பராக இருக்குது. ஒன் பை ஒன்னா ஆனால் ஃபீச்சர் நிறையா சொல்லுவாங்க. ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னன்னு கேட்டுக்கோங்க.
வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க. லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கிளப்பாறு விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. ஆனா பிரைஸ் இன்னைக்கு நான் அதை தான் ஹைலைட்டா சொல்லியிருக்கேன். பிரைஸ் வந்து கம்மியா கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக
உண்மையே பெஸ்ட் பிரைஸா கொடுக்க போறோமா?
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம்.
வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்படியே அவுட்லுக் பார்த்துட்டு பட்ஜெட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Volkswagen Passatல இருக்கிறதுலே top and higher end variant. So இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து இருக்கிறது ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடுது, எக்ஸ்ட்ரா ஃபாக் லேம்ப் வந்துடுது. நம்பர் நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா TN 76 1008, நல்ல ஃபேன்சி நம்பரோட. சைட் லுக்லாம் பாருங்க. ஒரு டிராவல்ஸ் அப்போ டிராவலிங் அப்போ ஸோ sunroof இருக்கறனால ஒரு என்ஜாயாக, அதாவது ரொம்ப நேரம் நம்ம அதில் வந்து அதாவது குழந்தைங்களை வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டபிள் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதனால நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து இருக்குது. அலாய் வீல்ஸ் வந்துடுது, ABS வந்துடுது, ஏர் பேக் வந்துடுது. 8 ஏர் பேக் இருக்குது. 2010 மாடல். சைடு மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட் எல்லாமே வந்து வந்துடும். கப்பல் மாதிரியான வண்டி. வண்டி பாடி அவுட்லைன் ஸ்கிராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாகவே வந்துருக்குங்க. ரொம்ப பெரிய அளவில் ஸ்கிராச்சஸ் எதுவுமே பார்க்க முடியாது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. வண்டியினுடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அப்படிங்கனால சும்மா பறக்கும் தொட்டா. இளைஞர்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர்ல தான் ஃபீச்சர் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொட்டி இருக்குது. 4 விண்டோஸுமே power windows, interior mirror adjustment, boot open பண்ணுறதுக்கு பட்டன் தான். ஸோ ஃபியூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்டன் தான். அண்ட் இந்த சீட்டை பற்றி சொல்லவே ஆகணும். சீட்டில் உங்களுக்கு ஒவ்வொரு, அதாவது 3 டிரைவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சீட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவங்க வந்துட்டாங்கன்னா ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள், இதிலே நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பாருங்கள். ஸோ அப்படி ப்ரெஸ் பண்ணால் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. இன்டீரியர் கூட க்ளீனிங் பண்ணல. ப்ளஸ் இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபில் ஆகும். நம்மளுடைய பேக் பெயின்லாம் லாங் டிரைவ் பண்ணுறவங்களுக்கு இந்த பேக் பெயின்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். சீட்டு அதே மாதிரி ஸ்டீரிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், ஸ்டீரிங்லேயே எல்லா கண்ட்ரோல் ஃபீச்சர் அண்ட் 8 ஏர் பேக். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவாக காமிங்க. கீ போடுற இடம் இல்லைன்னு தேடுவீங்க, இதுதான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் நம்ம கீயை போட்டு தான் அதை தான் பட்டனாக யூஸ் பண்ணோம். அந்த டேஷ்போர்டோட அமைப்பே பாருங்கள், அந்த ப்ரீமியம் கார்ஸ் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிரைவர் சீட்டு மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்காது, அதே மாதிரி ஆப்போசிட் சீட்டுமே உங்களுக்கு அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வரும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்கள். ரியர் ஏசி வந்துடுது. தரமாக இருக்கும் வண்டி. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. முக்கியமாக வண்டியோட ஹைலைட் பார்த்தாச்சுனாலே உங்களுக்கு sunroof வந்துடுது. வண்டியில் சன்ரூப்போட வண்டி வந்துருக்கு. ஒரு சூப்பரான உங்களுக்கு சன்ரூப்போட வருது. சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ரெஸ்ட் இருக்குது. ஆம்ரெஸ்ட்லேயுமே உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்பேஸோட இருக்குது. ஸ்டோரேஜ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் உங்களுக்கு ஆம்ரெஸ்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஸோ விண்ட்ஸ்கிரீன் வந்து இதுலேயே வந்து வந்துடுது.
இந்த ஒரு பிரம்மாண்டமான லக்ஸுரியான காருக்கு நம்ம ரவி அண்ணா என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பசங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டின்னு சொல்லலாம். செம பர்ஃபார்மன்ஸ் கொண்ட வண்டி. இந்த வண்டியோட பட்ஜெட் இப்போ கேட்கலாம். எங்க சப்ஸ்கிரைபருக்கான பெஸ்ட் ப்ரைஸ்
கண்டிப்பாக இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா.
2,60,000 ரூபா சொல்கிறோம்.
60,000 ரூபா, 2010 மாடலு. இதுக்கு ஃபினான்ஸு லோ மாடலுங்கிறனால கம்பெனி ஃபைனான்ஸ் பண்ண முடியாது. உங்கள் ஏரியா லோக்கல் ஃபைனான்ஸ் இருந்தால் நீங்களே கேட்டுட்டு வாங்க.
லோக்கல் ஃபைனான்ஸாக, அதாவது அவங்க சைடில் தான் ரெடி பண்ண முடியும்.
லோக்கல் ஃபைனான்ஸில் கிடைக்கும். ஆமாம்,
ஃபைனான்ஸ் ரெடி பண்ண முடியும்னா முடியும்னு சொல்லிடுவாங்க.
ஆ
இந்த வண்டிக்கு அவைலபிள் பண்ண முடியாது, நீங்களே ரெடி பண்ணிக்கணும் இருக்காப்ல. அதனால தான் ரேட்டை ரொம்ப கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காப்ல. அதுலேயே நெகோசியபிள் இருக்குது. கண்டிப்பாக குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட் இருந்து வாங்கிக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோக்கல் நம்பரில் நல்ல ஃபேன்சி நம்பரோட sunroof, ABS, air bag, cruise control, so இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் மட்டுமே இதில் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஹையர் எண்ட் மாடலாக இன்றைக்கி வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக வாங்க, வந்து வண்டியை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஏசிலாம் சூப்பராக இருக்குது. இல்லைனா சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதரில் இருக்குது.
கண்டிப்பாக சூப்பராக இருக்குது.
வண்டி இப்போ தான் வந்திருக்கு. வந்த உடனே அப்டேட் உடனே சுட சுட இறக்கியாச்சு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் யூஸ் வருவாங்க. ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கோங்க.